வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் கடைசி நாட்கள் இருக்கிறது. பிஜிடிஆர்பியில் தேர்வு நடைபெறுமா, மாற்றம் பண்ண போகிறாங்களா என்னன்றதை பற்றி முழுமையான தகவலை பார்க்கலாம் வாங்க. ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே கோரிக்கை வச்சுருக்காங்க, அந்த ஆசிரியர் தேர்வை தள்ளி வைங்க, தள்ளி வைங்க, தள்ளி வைங்க அப்படின்ட்டு பல தரப்பட்ட மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் அந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வை உடனடியாக தள்ளி வைக்கணும் அப்படின்ட்டு கோரிக்கை மேலே கோரிக்கை மேலே அங்கே இங்கே எல்லா தரப்புலுமே வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கைகள் எழப்பட்டு தாங்க இருக்குது. ஒவ்வொருத்தருமே வந்து பார்த்திங்கன்னா வாரிய தலைவர் அவர்களே பாடத்திட்டம் அதிகரிப்பு காரணமாக போதுமான அளவு கால அவகாசம் இல்லாமல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் PGTRB தேர்வுக்கு படிக்கும் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளனர். ஆகவே ஆசிரியர் தேர்வு வாரிய தலைவர் ஐயா, எங்களது கோரிக்கையை ஏற்று எங்களுக்கு கால அவகாசம் வழங்கி தேர்வு தேதியை மாற்றம் தெரிவிக்க வேண்டும் என்று பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்ட்டு கோரிக்கை வச்சிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் எழுத்து தேர்வு ஒத்திவைப்பது தொடர்பாக விண்ணப்பங்கள் எல்லாமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎம் செல்லுக்கும் சரி, மாவட்ட கலெக்டர்கிட்டையும் சரி, இந்த மாதிரி அங்கங்கே கொடுத்துட்டு வர்றது கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர்களுடைய தேர்வுகள் தள்ளி போகுமா இல்லை கடைசி நிமிடத்தில் என்னதான் நடக்கும் அப்படின்றத பற்றி எல்லாமே உங்களுக்காக நான் இப்போ சொல்ல போகிறேன். நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முதுகலை தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு ஓகேங்களா, ஐம்பது மார்க் ஓகேங்களா. மேக்ஸிமம் டூரேஷன் முப்ப number of multiple choice of question வந்து முப்பது மார்க், முப்பது கொஷின் இருக்கும். மெயின் சப்ஜெக்ட் வந்து தமிழ், இங்கிலீஷ், மேத்தமேட்டிக்ஸ், ஃபிசிக்ஸ் அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். General knowledge, education methodology, education psychology அது எல்லாத்தையும் சேர்த்து நூற்றம்பது மார்க்கு, அதுக்கு ஒரு மூணு மணி நேரம், தமிழுக்கு ஒரு அரை மணி நேரம், இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அலோகேஷன்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் லோயஸ்ட் மதிப்பெண்கள் இருந்தாலே போதும். நிறைய பேர் மோக் டெஸ்ட்டு இந்த மாதிரி டெஸ்ட் எல்லாமே அட்டன் பண்ணி பார்க்குறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்ல உங்களுக்கு கை கொடுக்காது. நீங்கள் ஸ்டடீஸ் எல்லாமே பாருங்கள். ஸ்டடீஸை ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக அந்தந்த டைமிங்கில் பார்த்துட்டே இருங்க. மோக் டெஸ்ட் அட்டன் பண்ணால் தான் நான் பாஸ் பண்ணுவேனா அப்படின்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. மோக் டெஸ்ட்டால் எந்த யூஸும் இல்லை, எந்த பயனும் இல்லை. So model test, full model test அது எல்லாமே டோட்டலாக டைம் வேஸ்ட்டுன்னு நம்ம சொல்லலாம் ஓகேங்களா. அதெல்லாம் நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஸோ PGTRB வந்து பார்த்திங்கன்னா கோரிக்கைகள் வைத்திருக்காங்க. பெரும் மதிப்பிற்குரிய ஆட்சித்தலைவர் அவர்களே, கடந்த பதினெட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பாடத்திட்டம் அதிகரிப்பு காரணமாக புதிய நடைமுறைகள் போதுமான அளவு கால அவகாசம் இல்லாமல் முதுகலை ஆசிரியர் PGTRB தேர்வுக்கு படிக்கும் மாணவர்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக்கினோம். ஆகவே தேர்வர்களின் நலன் கருதி போதுமான கால அவகாசம் வழங்கி தேர்வை ஆனுவல் பிளானரில் ஸோ ஆனுவல் பிளானரில் இருக்கிற மாதிரி எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வை வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஆனுவல் பிளானர் என்னன்றதை இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் ஆனுவல் பிளானரு. ஆனுவல் பிளானரில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட் எக்ஸாம் வந்து ஆகஸ்ட்டில் அறிவிப்பு கொடுக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு வேக்கன்சிஸு நவம்பரில் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இதில் இருக்கிற மாதிரியாவது வைங்க, ஆனுவல் பிளானரில் இருக்கிற மாதிரியாவது எங்களுக்கு வைங்க. ஸோ அப்படி எல்லாமே கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அவங்க TRB சைட்லேருந்து வெளியிட்ட ஆனுவல் பிளானர் தான். ஸோ நவம்பர் மாதத்துக்காவது போஸ்ட்போன் பண்ணுங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ அவர்களுடைய கோரிக்கை நிச்சயமாக நிறைவேற்றப்படுமா அப்படின்றத நம்ம பொறுத்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா கோர்ட்டில் கேசஸும் போயிட்டுருக்கு. ஸோ முதுகலை பட்டதாரியில் வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சுன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உயர்த்தப்படும், கவலையே வேண்டாம். கண்டிப்பாக முதுகலை பட்டதாரியோட வேக்கன்சிஸ் இரண்டாயிரம் வேக்கன்சிஸ் உயர்த்தப்படுறதா தகவல் வந்திருக்குங்க. பொறுத்தது நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளி கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலோட இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.